அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் கூரை மீது இருந்தபடி இப்படி சத்தமாக சொல்லுவோம், நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், அவரே என் தேவனும் இரட்சகரும் ஆவார், அதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். நீங்கள் அந்த ஒரு நிலைப்பாட்டை எடுப்பவராக இருந்தால் அதை எடுக்கும் முதல் நபராக நீங்கள் இருக்க வேண்டும். அதே சமயம் பிறர் நினைப்பதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நரகத்தை பற்றிய செய்தியை கடைசியாக எப்போது நான் சொன்னேன்? அதை பற்றி உங்களிடம் இப்போது நேர்மையாக சொல்கிறேன். அதை சொல்வது எனக்கு அச்சமாக உள்ளது, சிறிது தயக்கமாக உள்ளது. இப்படி ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து வெள்ளிக்கிழமை வெளியேறும்போது இப்படி நான் சொன்னால் என்ன நிகழும்? இன்று நான் பேசியது நீங்கள் தேவனோடு சரியாக இல்லை என்றால் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள். ஒரு காலத்தில் போதகர்கள் அப்படி போதித்தார்கள். எனவே தேவனோடு பேசுவதில் நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பிறர் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் வாழ்விற்கான முடிவை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் வாழ்வை குறித்த கணக்கை நீங்கள் தான் தேவனிடம் வழங்கப் போகின்றீர்கள், வேறு யாருடைய கணக்கையும் அல்ல. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் தேவனிடம் நான் வியப்போடு உள்ளேன். அப்படி இருப்பது எனக்கு கடினமாக உள்ளது. நான் தேவனை நேசிக்கிறேன். பரிசுத்தாவி என்னிடம் முழுமையாக உள்ளது. தேவனிடமிருந்து நான் கேட்கிறேன். நீங்களும் தேவனிடமிருந்து கேட்கலாம். நாம் எல்லோருமே பரிசுத்தாவியால் வழிநடத்தப்படலாம். நாம் மகத்தான காரியங்கள் செய்ய தேவன் நம்மை வழி நடத்துவார். எனவே இந்த உலகில் உள்ள முட்டாள்தனத்துக்கும் வெறுப்பிற்கும் நாம் அடிபணிய வேண்டியதில்லை. நாம் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். தேவனின் இராணுவத்தில் இருப்பது போல் தலை நிமிர்ந்து நாம் நிற்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் நாம். அதோடு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். வில்லியம் பூத் அதை பொருட்படுத்த மாட்டார். நான் நினைப்பது என்னவென்றால், அது மிகவும் அச்சுறுத்தலான ஒரு விஷயம் என்று அநேக செய்திகள் எந்த வெளிப்பாடும் இல்லாமல் வருகின்றன.
இதிலிருந்து நான் சொல்லப்போவது என்ன என்று உங்களை சிலருக்கு புரியலாம். ஆ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். ஒரு நாள் இரவில் ஒரு திருச்சபை சேவைக்கு நான் சென்றேன். அதில் நான் ஒரு உறுப்பினராக இருந்தேன். அங்கிருந்த போதகர் மக்களை மன்னிப்பதன் அவசியம் பற்றி போதிக்கப் போவதாக சொன்னார். நான் மிக ஏமாற்றம் அடைந்தேன். நான் நினைத்தேன் அது எனக்கு தேவைப்படாது. நீங்கள் உண்மையிலேயே அறிந்திருப்பதை விட நீங்கள் அதிகமாக அறிந்திருப்பதாக நினைத்தால் அப்படி நினைப்பீர்கள். ஓ, எனக்கு தேவையில்லை. அப்படி நான் ஏன் நினைத்தேன்? ஏனென்றால் மக்களை மன்னிப்பதன் அவசியம் பற்றி சில பிரசங்கங்களை கேட்டிருக்கிறேன். அதை பரிசுத்த ஆவி என்னிடம் சொல்லியது போல இருந்தது. <laughs> உனக்கு மன்னிப்பு எதுவும் தேவையில்லை என்று நீ நினைக்கிறாயா? சற்று பொறுமையாக இரு. அன்றைய இரவு சேவையின் போது நான் மன்னிக்க வேண்டிய இரண்டு நபர்களை தேவன் எனக்கு அடையாளம் காட்டினார். அதில் ஒருவர் என் மகளை தவறாக நடத்தியவர். அவள் ஒரு பெண். அது எனக்கு பிடிக்கவில்லை. அவருக்கு முன்னால் நிற்பதை கூட என் மகள் விரும்பவில்லை. அது அவருக்கு பகலில் நடந்த ஒரு வெறுப்பூட்டும் நிகழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அவளுக்காக நான் ஜெபிக்காமல் இருந்தேன். காரணம், அவளை எனக்கு பிடிக்கவில்லை. எனக்கு தேவன் அடையாளம் காட்டிய இன்னொருவர் என்னுடைய மகன். சொந்த மகனாக இருந்தாலும் அவனை நான் மன்னிக்காமல் இருந்தேன். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவன் என்னைப் போல் ஆவிக்குரியவனாக இல்லை. நான் திருச்சபையில் தலைவராக இருந்தபோது அவன் என்னை சங்கடப்படுத்தினான். ஒரு உண்மையை சொல்கிறேன். அவன் திருச்சபையின் பின்புறம் உள்ள ஏதோ ஒரு இருக்கையில் அமர்ந்திருப்பான். நான் முன்வரிசையில் அமர்ந்திருப்பேன். ஏனென்றால் நான் அங்கே ஒரு தலைவர். என் கார் பார்க்கிங்கில் என் பெயர் பெரிதாக இருக்கும். நான் சொல்வதை நீங்கள் கவனிக்கிறீர்களா? என் மகனுக்கு பதினெட்டு வயது. அவன் பின்வரிசையில் இப்படி சாய்ந்து அமர்ந்திருப்பான். அவன் முகத்தில் இப்படி ஒரு அறிகுறி இருக்கும், இதெல்லாம் எப்ப முடிய போகுதோ. அப்போது தேவன் என்னிடம் சொன்னார், அவனை நீ மன்னிக்காமல் இருக்கிறாய், ஏனென்றால் நீ விரும்பும்படியாக அவன் ஆவிக்குரியவனாக இல்லை என்றார். அதை ஏற்றுக்கொண்டு பிறரை நீங்கள் மன்னிக்கலாம். உங்கள் குடும்பத்தினர் விரும்பும்படியாக நீங்கள் இல்லை என்பதால் உங்கள் மீது எவ்வளவு பேர் வெறுப்போடு இருக்கிறார்கள்? அவர்களை எனக்கு காட்டுங்கள். அவர்களிடம் நான் நேரில் சென்று பேசுகிறேன். அவர்களை சரிப்படுத்துகிறேன்.
தான் விரும்பியபடி நீங்கள் இல்லை என்பதற்காக எவ்வளவு பேர் உங்கள் மேல் வெறுப்பாக இருக்கிறார்கள்? பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கும் வேலையை எனக்கு யார் வழங்கியது? நான் இருப்பதைப் போல் பிறரும் இருக்க வேண்டும் என்று எப்படி நான் நினைப்பது? <laughs> அல்லது நான் தேவனிடம் தொடர்பு கொண்டது போல் அவர்கள் எப்படி தொடர்பு கொள்வது? அதை பற்றி நான் கேட்ட ஒரு நற்செய்தி எனக்கு திருப்தி அளித்தது. அன்று அந்த போதகர் எதுவும் போதிக்க மாட்டார் என்று நினைத்தேன். ஏனென்றால் அது ஏற்கனவே எனக்கு தெரிந்த ஒரு விஷயம். என் தவறை நான் ஒப்புக்கொண்டேன். அதை புரிந்து கொண்ட சில வாரங்களுக்கு முன்பே தேவன் அதை என் இருதயத்தில் வைத்தார். என் மகன் நான் நினைத்தது போல இல்லை, அதனால் அவனை நான் நிராகரித்தேன். அதற்காக என் மகனிடம் சென்று நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமென்று தேவன் விரும்பினார். முதலில் அதை செய்வதற்கு நான் விரும்பவில்லை. ஏனென்றால் அவன் உறுதியான ஒரு பிள்ளை. அவனிடம் நான் சென்று பணிந்தால் அதை என் தலையில் சுமக்கும்படி அவன் செய்வான். ஓ, அதை நான் விரும்பவில்லை. யாருக்காவது நான் நினைப்பது புரிகிறதா? உண்மையில் அதை நான் விரும்பவில்லை. யாருக்காவது புரிகிறதா இல்லையா? என்று நான் பேசுவது சிலுவையின் நிமித்தமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அதை பற்றி என்ன உணர்ந்தாலும் தேவன் சொன்னதை செய்ய வேண்டும் என்று நான் அப்போது நினைத்தேன். அதற்கு சில வாரங்களானது, இரண்டு அல்லது மூன்று வாரங்களானது. நான் அவன் அறைக்கு சென்றேன். தேவி என்னோடு இருந்தாரா இல்லையா என்பது என் நினைவில் இல்லை. நீங்கள் என் கூட இருந்தீங்களா? ஆ. என் மகன் டேவிடின் அறைக்கு சென்றேன். அவன் இப்போது எங்கள் உலக ஊழியத்தை நடத்துகின்றான். ஹா ஹா ஹா. <laughs> தேவனிடம் அதற்கான ஒரு திட்டம் இருந்தது. அது என்னுடைய திட்டம் அல்ல. <laughs> ஆனால் நான் விரும்பியபடியான ஒரு வேகத்தில் அந்த காரியங்கள் நடைபெறவில்லை. டேவிடை மாற்றுவதற்கு நான் விரும்பியதை விட தேவன் கூடுதலான நேரம் எடுத்துக்கொண்டார். நான் அவன் அறைக்கு சென்றேன். அவனிடம் சொன்னேன், எனக்கு தேவன் ஒன்றை காட்டியுள்ளார். அவர் என்னிடம் சொன்னார், நீ நான் விரும்பியபடி ஆவிக்குரியவனாக இல்லாத காரணத்தால் உன்னை நான் மன்னிக்காமல் இருப்பதாக சொன்னார். பிறகு என் மகனிடம் சொன்னேன், உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். தேவன் கேட்க சொன்னதால் கேட்கிறேன். நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முடித்தேன். அப்போது அவன் அழுதபடி சொன்னான், இதை கேட்டு நான் எவ்வளவு துக்கப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாதுமா என்று. பிறகு அவன் சொன்னதை கேளுங்கள். அவன் சொன்னான், நீங்களும் என் தந்தை தேவும் என் மீது கொண்டுள்ள அன்பை நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து அவன் சொன்னான், நீங்களாக இதை சொல்வதாக நான் நினைக்கவில்லை. தேவன் உங்களிடம் சொன்னதைத்தான் வந்து நீங்கள் என்னிடம் சொல்கின்றீர்கள் என்றான். அது ஏன் தெரியுமா நண்பர்களே? நீங்கள் விரும்பினாலும் இல்லாவிட்டாலும் மக்களின் வாழ்வில் தேவனுக்கென்று ஒரு நேரம் உள்ளது.
உயர்ந்த நிலையிலான ஆவிக்குரியவராக இருக்கும்படியாக நாம் யாரையும் அழைக்க முடியாது. பரிசுத்த ஆவிதான் அதை செய்ய வேண்டும். அவர்தான் மக்களை கையாள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னபடி என் மகன் மீது நான் வெறுப்புடன் தான் இருந்தேன். அடுத்த ஆறு மாதம் எனக்கு ஒரு சோதனை காலமாக இருந்தது. ஏனென்றால் என் மகன் செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. மேலும் என் வாயை மூடுவது எனக்கு கடினமாக இருந்தது. ஆனால் அந்த பரீட்சையில் நான் வெற்றி அடைந்தேன். ஒரு நாள் அவன் என்னிடம் சொன்னான், ஒரு திருச்சபையில் புத்தாண்டு சேவையில் இருந்தபோது தேவன் தன்னை தொட்டதாக. பிறகு அவன் சொன்னான், நான் புளோரிடா சென்று பைபிள் கல்லூரிக்கு போகப் போகிறேன். அவன் புளோரிடாவில் உள்ள கல்லூரிக்கு சென்றான். பின்னர் கோஸ்டாரிக்காவில் ஊழியம் செய்தான். அங்கு அவனோட ஊழியம் செய்த ஒரு பெண்ணை திருமணம் செய்தான். சிறிது காலத்திற்கு பின்பு எங்களோடு வந்து ஊழியம் செய்யுமாறு அவனை அழைத்தேன். இப்போது அவன் எங்களோடு இருக்கிறான். இருபத்தைந்து ஆண்டுகளாக எங்களோடு அவன் ஊழியம் செய்கிறான். தேவனின் உதவியால் செல்வாக்குடன் உள்ளான். இந்த உலகில் நூற்றி ஐம்பது நாடுகளில் நாங்கள் நடத்தும் ஊழியத்தில் அவன் சேவை செய்கிறான். அதாவது நூற்றி ஐம்பது நாடுகளிலும் உலகம் சுற்றிலும். இப்போது நாம் தேவனை போற்றுவோம். நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த நற்செய்தியை கேட்க நான் விரும்பவில்லை. ஏனென்றால் அப்போது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. <laughs> அப்படி எவ்வளவு பிரசங்கங்களை அதற்கு முன்பு நாம் கேட்டிருப்போம்? <laughs> கிறிஸ்துவின் தேகத்தில் உள்ள எவ்வளவு பேர் கோபத்தோடு உள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? காப்பாற்றப்பட்ட எவ்வளவு பேர் பிறர் மீது கோபத்தோடு உள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அவர்கள் மன்னிப்பு பற்றிய நற்செய்தியை கேட்டிருப்பார்கள். தாங்கள் மன்னிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் மன்னிக்க மாட்டார்கள். இன்று என்னோடு தானே இருக்கிறீர்கள்? அது நமக்கு நன்றாக தெரிந்தாலும் அதை நாம் செய்ய மாட்டோம். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்று நீங்கள் இங்கே இருப்பதால் அதை நீங்கள் செய்வீர்கள். அதை முழுமையாக பின்பற்றுவதற்கான ஒரு சிறந்த வழி, அதை செய்வதா இல்லையா என்று உங்களை நீங்களே கேளுங்கள். அது பிடிக்கவில்லையா? பரவாயில்லை, ம் கட்டாயப்படுத்தக்கூடாது. நாம் யாரை பற்றியும் புகார் சொல்லவோ முணுமுணுக்கவோ கூடாது என்று தேவனின் வார்த்தை தெளிவாக சொல்வதை உங்களில் எவ்வளவு பேர் அறிந்திருக்கின்றீர்கள்? உங்களில் எவ்வளவு பேருக்கு அது தெரியும் என்று சொல்லுங்கள். <laughs> உங்கள் வாழ்வில் அது பற்றிய பிரசங்கத்தை ஒரு முறைக்கு மேல் கேட்டிருக்கிறீர்களா? சரி, சென்ற வாரம் உங்களில் எவ்வளவு பேர் புகார் சொல்லியிருக்கிறீர்கள்? நான் ஆமேன் சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று என் வழியில் இருப்பேன்.
அது ஏன் தெரியுமா? இங்கே இருந்தபடி நான் எப்போதும் புகார் சொல்ல மாட்டேன் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதை அடிக்கடி நான் செய்ய மாட்டேன். காரணம், புகார் சொல்வதில் நான் முதலிடத்தில் இருந்தேன். அது ஏனென்று சொல்கிறேன்? ஏனென்றால் அதை பற்றி போதுமான அளவிற்கு நான் அறிந்திருக்கிறேன். அதில் எனக்கு மதிப்புணர்ச்சியோடு கூடிய ஒரு பயம் இருந்தது. அது பற்றி வேதவசனம் சொல்கிறது, நாம் நன்றியோடு இருப்பதற்கு பதில் புகார் சொன்னால் பிசாசுக்கு நாம் கதவை திறந்து விடுகிறோம். எனவே அது எனக்கு மிகவும் ஒரு மோசமான நாளாக இருக்கும். <laughs> எப்போதும் எல்லாவற்றிலும் உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நன்றியோடு இருங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவில் இருப்பவர்களுக்கான தேவனின் விருப்பம் அதுவே ஆகும். அதுதான் உண்மை. பைபிள் சொல்வதை நாம் அறிவோம். நாம் தேவனுக்கு எப்போதும் அடிபணிய வேண்டும். உங்களில் எவ்வளவு பேர் தேவனுக்கு அடிபணிகிறீர்கள்? இன்று இங்கு எவ்வளவு பேர் அப்படி இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. தேவன் விரல் நீட்டி காட்டும்படியான கீழ்ப்படியாமை உங்களில் சிலருக்கு இருக்கலாம். அது இன்னும் நீங்கள் பலிபீடத்தில் வைக்காமல் இருக்கிறீர்களா? உங்கள் கைகளை உயர்த்த வேண்டியதில்லை. அதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். இப்போது <laughs> இந்த நற்செய்தியை கூற என்னை தூண்டியது எது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் காலையில் தேவனின் நேரத்தில் நான் இருந்தேன். பல முறை அந்த சுற்று நிகழ்ந்தது. தேவனுடன் நிறைய மல்யுத்தம் செய்தேன். ஆனால் இப்போது நான் முன்வைப்பது இதுதான். அதை நான் செய்ய மாட்டேன். என் வாழ்வில் தேவனிடம் எப்போதும் அதை நான் செய்ய மாட்டேன். <laughs> அது என்னால் முடியாது. உங்களால் அது முடியும் என்றால் அதை செய்ய முடியாத சிலரை நீங்கள் அறியலாம். எனவே உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், தேவனுக்காக நேரம் செலவிடுவதை தினசரி அடிப்படையில் செய்யுங்கள். அவரிடம் பேசுங்கள், நன்றி சொல்லுங்கள். உங்களுக்காக அவர் சொல்ல வேண்டியவர்களுக்காக சற்று காத்திருங்கள். அது நிகழ தாமதமானால் தேவனோடு நேரம் செலவிட்டால் என்ன நடக்கும் தெரியாமல் இருக்கேன் என்று சொல்லாதீர்கள். உங்களுக்கு எதுவும் நடக்காவிட்டால் தேவனே நான் இங்கே உள்ளேன் என்று சொல்லுங்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஆனால் இன்று உம்மை நான் முதலில் வைக்கிறேன். இப்போது நான் இங்கிருக்கிறேன், வேறெங்கும் இருக்கலாம். <laughs> தேவனுக்காக நாம் நேரம் ஒதுக்கும்போது அப்படித்தான் நடக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு நாள் காலையில் தேவனின் நேரத்தில் நான் இருந்தபோது அந்த நேரத்தின் முடிவில் ஒரு விஷயம் தெரிந்தது. இப்போது நான் சொல்லப்போவதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இந்த நற்செய்தியை உங்களுக்கு வழங்க அதுதான் என்னை தூண்டியது. அப்போது ஒரு இடத்தில் அமர்ந்தபடி நினைத்தேன். அது என்ன தெரியுமா? இப்படித்தான் நான் நினைத்தேன். இன்று தேவனின் பிரசன்னம் எனக்கு கிடைக்குமோ இல்லையோ, அது பிரச்சனை இல்லை. அவர் இங்கே உள்ளதை நான் அறிவேன்.
அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனின் பிரசன்னம் இங்கே உள்ளதா என்று எனக்கு தெரியாது. <laughs> தேவன் இங்கே உள்ளார் என்பதற்கான நிரூபணம் எதுவும் இந்த அருகில் இல்லை. <laughs> எனக்கு அது பற்றி தெரியாது. அதற்கான எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு தீர்க்க தரிசனமும் எனக்கு வரவில்லை. அது பற்றி எந்த வெளிப்பாடும் எனக்கு வரவில்லை. சில காலை நேரங்கள் எனக்கு அலுப்பாக இருக்கும். அப்போது நான் சொல்வேன், நான் இங்கேதான் உள்ளேன், தினமும் காலையில் இதையே செய்கிறேன், என்னை நீங்கள் அழைக்கும் வரையில் இதையே செய்வேன். கவனமாய் கேளுங்கள். அது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. <laughs> ஆனால் ஒரு நாளில் அது எனக்கு பிரச்சனையாக இருந்தது. அன்று நான் தேவனை உணரவில்லை. என் ஜெபங்களுக்கான விடையை நான் அறியவில்லை. அன்று திருச்சபையில் இருந்த மக்கள் அபிஷேகத்தை உணர்வதாக சொன்னார்கள், ஆனால் அதை நான் உணரவில்லை. மிக தெளிவாக இப்போது சொல்கிறேன். என் வாழ்நாள் பற்றி தேவனிடமிருந்து நான் கேட்பதற்கு எவ்வளவு காலம் ஆனது தெரியுமா? நீண்ட காலம், நீண்ட காலமானது. நீங்கள் கேட்கலாம், அப்போது என்ன செய்தீர்கள்? அவர் கடைசியாக என்னிடம் சொன்னதை நான் செய்தேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த விசேஷமான நாட்களில் தேவன் எனக்கு தரிசனம் தந்தார். எனக்காக விசேஷமான சிலவற்றை செய்தார். அதை தீவிரமாக செய்தாரானால் எனது விசுவாசம் அந்த அடிப்படையில் இல்லை. உங்களுக்கும் அது இருக்காது. நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, தேவன் என்னை நேசிக்கிறார் ஏனென்றால் என் சூழ்நிலைகள் நன்றாக உள்ளன. தேவன் என்னை நேசிக்கவில்லை ஏனென்றால் இன்று நான் டாக்டரிடம் சென்று பார்த்தபோது ஒரு மோசமான மருத்துவ ரிப்போர்ட் கிடைத்தது. எனக்கு ஒரே குழப்பமாக உள்ளது. இது எனக்கு புரியவில்லை. தேவன் என்னை நேசித்தால் இந்த உலகில் எனக்கு இது ஏன் நடக்க வேண்டும்? இனி எந்த நன்மையும் நடக்கப் போவதில்லை. நீங்கள் தேவனை உணர்கிறீர்களா? நான் தேவனை உணர்கிறேன். நீங்களும் அவரை உணர்வீர்கள். <laughs> எனது இரட்சகர் வாழ்கிறார். <laughs> அவர் எப்போதும் என்னோடு உள்ளார். என்னை விட்டு அவர் விலக மாட்டார். என்னை அவர் கைவிடவும் மாட்டார் என்று உங்களிடம் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தெரியும்? <laughs> நீங்கள் உணர்வதை அறிய நான் விரும்பவில்லை. நீங்கள் நினைப்பதை அறிய விரும்பவில்லை. இப்போது உங்களுக்கு என்ன தேவை என்பது என் கவலையே இல்லை. உங்கள் உள் மனதில் என்ன வெளிப்பாடு உள்ளதென்பதை அறியவே நான் விரும்புகின்றேன். நீங்கள் இப்படி சொல்வீர்கள் என்று நம்புகிறேன். எனது வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் தேவன் உள்ளார். அவர் என்னை விட்டு விலக மாட்டார். அவர் என்னை கைவிடவும் மாட்டார். நான் செல்லும் இடங்களில் எல்லாம் தேவன் ஏற்கனவே இருப்பதை நான் அறிவேன். என் பாதையை ஏற்கனவே அவர் அமைத்துள்ளார். அவரது தேவதூதர்கள் என்னோடு இருக்கிறார்கள். தேவன் என்னை நேசிக்கிறார். என் வாழ்வில் அவரது அபிஷேகமும் அழைப்பும் உள்ளது. என்னிடம் ஈவும் தாலந்துகளும் உள்ளன. தேவனை நீதியோடு கிறிஸ்துவில் நான் உள்ளதை அறிவேன். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதை நான் அறிவேன்.
நீங்கள் அறிவது என்ன? கிறிஸ்துவின் தேகத்தில் ஒரு தீர்மானம் எடுப்பதற்கான நேரம் இதுதான். இந்த புத்தகத்தை நான் விசுவாசிக்கிறேன். அதை மனதளவில் ஏற்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு இப்படி சொல்லுங்கள், இந்த புத்தகத்தை நான் விசுவாசிக்கிறேன், நான் தேவனின் வார்த்தைப்படி வாழப்போகிறேன். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன். ஓ my God! அந்த ஓஎம்ஜியை எனது எல்லா நற்செய்தியிலும் நான் சொல்கிறேன். ஓ my God! இந்த பூமியில் தேவன் செய்யப்போவது நமக்கு பரவசமாக இருக்கும். எனவே நமது உணர்வுகளின்படியும் மன எழுச்சியின்படியும் நாம் வாழக்கூடாது. நமது உணர்ச்சி பற்றிய ஒரு சிறிய விளக்கத்தை நான் இப்போது சொல்கிறேன். நமது உணர்ச்சிகள் தீயவை அல்ல, அதே சமயம் அவை மிகவும் புனிதமானவையும் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், உணர்ச்சிகள் தீயவை அல்ல, பரிசுத்தமும் அல்ல. அவை தூய்மையானவை அல்ல. அவைகளை உள்ளபடியே நாம் கணக்கில் எப்பொழுதும் கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் சில நேரங்களில் உதவும், சில நேரங்களில் பாதிப்பாகும். <laughs> அவை எப்போதும் மாறுபடும். அதற்கு எந்த ஒரு காரணமும் இருக்காது. அவை மாறுபட்டும் வரும், நேராகவும் வரும். உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அது வெளியேறும். அது போக வேண்டிய நேரத்தில் போகாமல் உங்களை பயமுறுத்தும். அதை நாம் விரும்பாத போது அது வெளியேறாது. அதை நாம் விரும்பும் போது அது வராது. <laughs> எனவே நம் உணர்ச்சிகள் நம் மீது ஆதிக்கம் செலுத்துவதை நாம் அனுமதிக்க கூடாது. நம்மால் செய்ய முடிந்ததை தவிர வேறு எதிலும் நாம் ஈடுபடக்கூடாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம் உணர்வதை வைத்து பிறர் மீது நமது வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடாது. நாம் சமாதானம் செய்ய வேண்டியிருந்தால் பிறரிடம் சென்று நாம் சமாதானம் செய்ய வேண்டும். நல்லது செய்வதில் தயக்கம் காட்டக்கூடாது. மேலும் நல்லது செய்வதில் களைப்படையாதீர்கள். ஏனென்றால் அப்படி நீங்கள் இருந்தால் நல்லதையே அறுவடை செய்வீர்கள். சில நேரங்களில் ஒரு நல்ல பலனை நீங்கள் பெறுவதற்கு நீண்ட காலம் தேவைப்படலாம். அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நல்ல பலனை பெற நாம் செய்ய வேண்டியது நாம் செய்ய மாட்டோம். நாம் தேவனை நேசிப்பதால் மட்டுமே நல்லதை செய்வோம். உணர்ச்சிகள் தங்கள் இயல்பின்படியே இருக்கும். ஒரு நேரத்தில் அது நம்மை சிரிக்க வைக்கும், சில நேரத்தில் அது நம்மை அழ வைக்கும். சில நேரங்களில் சிலரை நீங்கள் கட்டித் தழுவ விரும்புவீர்கள், சில நேரங்களில் அவர்களை நீங்கள் அறைய விரும்புவீர்கள். பரிசுத்தாவி உங்களை அன்போடு கட்டித் தழுவ வரும்போது அதை நீங்கள் அறைய விரும்புவீர்களா?
அவர்கள் உங்களை பழிவாங்க நினைக்கும் போது அவர்களை நீங்கள் மன்னிப்பீர்கள். அவர்கள் விரும்பாத இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் அவர்கள் விரும்பும் இடத்தில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். ஒரு நண்பரின் வாழ்வு சீர்குலைக்கப்படும் என்று நன்றாக உங்களுக்கு தெரிந்த போதும் அவரிடம் உள்ள தொடர்பை துண்டிப்பீர்கள். அதன் மூலம் அவர்கள் மீது பிறர் குறை சொல்வார்கள். அதுதான் உண்மையிலேயே நடக்கும். அதே சமயம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் சிலரிடமிருந்து நீங்கள் விலகி இருந்தால் உங்கள் வாழ்வை உங்களால் மாற்ற முடியும். நான் தனிமையில் இருப்பதை விரும்பவில்லை, நான் தனிமையில் இருக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லலாம். அப்படி இருப்பதால் உங்களுக்கு மன அழுத்தமும் துக்கமும் கொதிப்பும் ஏற்படக்கூடும். அப்படித்தான் நான் கருதுகிறேன். ஏன் தெரியுமா? உள்ளபடியே அவர்கள் உங்கள் மீது அக்கறை காட்ட மாட்டார்கள். அப்படி சொல்வதற்காக வருந்துகிறேன், ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் தேவன் உங்களை நேசிக்கிறார், அப்படி இருக்கவே விரும்புகிறார். அவரை நீங்கள் முதன்மையாக வைத்தால் உங்களுக்கு சில நல்ல நண்பர்களை வழங்குவார். கவனியுங்கள், பைபிள் மூன்று விதமான மனிதர்கள் பற்றி சொல்கிறது. ஒரு மனிதன் திருத்த முடியாதவன், அவன் தேவனை பற்றி எதையும் அறியாதவன். இன்னொரு மனிதன் ஆவிக்குரியவன், தேவனின் வார்த்தைப்படி வாழுபவன், தனது சுய எண்ணங்களுக்கும் சுய விருப்பங்களுக்கும் அடிபணியாதவன், உண்மையான ஆவிக்குரிய ஒரு மனிதன். அடுத்தவன் குறுகிய மனமுள்ளவன் பற்றி வேதம் சொல்கிறது. அதை பற்றி பவுல் நிறைய சொல்லியிருக்கின்றார். என் வாழ்வில் அநேக வருடங்கள் அப்படித்தான் நான் இருந்தேன். தேவனிடம் எனக்கு அன்பு இருந்தது. நான் புதிய பிறவியோடு இருந்தேன். நான் மரித்த பின்பு பரலோகம் செல்வதை விசுவாசித்தேன். ஆனால் எதையும் நான் அறியவில்லை. நான் உள்ளபடியே அறிவிலியாக இருந்தேன். நான் அடிக்கடி திருச்சபைக்கு செல்வதால் எல்லாவற்றையும் அறிந்திருப்பதாக நினைத்தேன். ஆனால் நான் எதையும் அறியவில்லை. <laughs> எப்போதும் மாம்சத்தின்படியே நான் நடந்தேன். கிறிஸ்துவின் அல்லது கிறிஸ்தவத்தின் ஒரு நல்ல பிரதிநிதியாக நான் இல்லை. நான் திருச்சபைக்கு சென்றேன். ஆனால் அப்போது என்னிடம் ஒரு மாற்றத்தை யாருமே பார்த்திருக்க முடியாது. அது சிறிதளவே என்னிடம் இருந்தது. அப்போது ஒரு குற்ற மனப்பான்மையோடு நான் இருந்தேன். ஏனென்றால் என் முதலாளி அவருக்காக பொய்யை சொல்ல சொன்னார். அவர் சிலருக்கு தர வேண்டிய பணத்தை களவாடுவதற்கு உதவி செய்யுமாறு சொன்னார். அதை நான் செய்யக்கூடாது என்று நினைத்தேன். ஒரு உண்மை நிலைப்பாட்டை எடுத்தேன். அதை செய்வதை விட என் வேலையை இழப்பது நல்லதென்று முடிவு செய்தேன். ஆனால் அதை பற்றி சிறிது நான் முணுமுணுத்தேன், புகார் செய்தேன். நான் கூடுதலான எதிர்பார்ப்போடும் சுயநலத்தோடும் இருந்தேன்.
நான் இருந்ததைப் போல நீங்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் <laughs> திருச்சபையில் அதற்கு இடமில்லாமல் இருந்தது. அப்படி இருப்பதற்கு மேலாக நம் வாழ்வில் நமக்கென்று ஒரு உயர்ந்த அழைப்பு தேவனிடம் உள்ளது. அந்த சிந்தனையை நெருங்கி நான் வருகிறேன். அப்போஸ்தலர் பவுல் சொன்னதை நேசிக்கிறேன். இதை என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதை நீங்களும் சொல்வதற்காக நான் ஜெபிக்கிறேன். பிலிப்பியர் மூன்றில் அவர் சொல்கிறார், நான் இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலுக்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக அனைத்தையும் இழப்பென்று விட்டேன். அதை நான் ஏற்பதென்று தீர்மானித்துள்ளேன். அதை விரிவாக சொல்கிறேன். இயேசு எனக்காக மரித்துள்ளதை விசுவாசிக்கும் ஒரு நபராக நான் வாழ்வதற்கு தீர்மானித்துள்ளேன். ஆமென். எப்போது சில விஷயங்கள் நமக்கு புரிகிறது, அதற்கான தாக்கம் நமது வாழ்வில் ஏற்படும் போது அது நமக்கு புரிகிறது. சில விஷயங்களை நாம் மிகவும் எதிர்பார்த்து இருக்கின்றோம். அதுதானே நமது குணம், அதுதானே நமது எண்ணம். அநேக நேரங்களில் பைபிளை படிக்குமாறு மக்களிடம் நாம் சொல்கிறோம். அதே சமயம் நாம் தேவனின் வார்த்தையை படிப்பது அவசியம். அதற்காக தேவனின் வார்த்தையில் உள்ள வெளிப்பாடுகள் எல்லாவற்றையும் நாம் அறிய வேண்டியது அவசியம் இல்லை.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.